வீடுகளில் வந்து மாடி தோட்டம் வச்சுருப்பாங்க. ரெண்டாவது வந்து வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா செடிகள் வளர்ப்பாங்க. அவங்களுக்கு என்ன இய இயற்கையான உரம் நீங்கள் வந்து அதுங்களுக்கு கொடுக்கணும். எப்படிங்கிற ரோஜா பூ வச்சுருப்பாங்க, ரொம்ப ஆசாசியாக வச்சுருப்பாங்க, மல்லிகைப்பூ செடி வச்சுருப்பாங்க, கனகாம்பரம் வச்சுருப்பாங்க. இது மாதிரி வீடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப அதை வந்து நேசித்து வச்சுருப்பாங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா அவங்க இயற்கை உரங்கள் தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்போ இயற்கை உரங்களை வந்து அதுகளுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நிறையா பூக்கள் பூக்கும், அவங்க வீடு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா அது கெமிக்கல் நீங்கள் கொடுக்க கொடுக்க அதனுடைய வாழ்நாள் வந்து குறைஞ்சிட்டே தான் இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் வந்து இப்போ வீட்டில் வந்து பூந்தொட்டியில் வந்து தொட்டியில் வச்சுருக்காங்க போகும்போது இதை வந்து கொஞ்சமாக அள்ளி போட்டாவே அது வந்து அவ்வளோ செழிப்பாக வளரும். அவங்களுக்கு வந்து பூக்கள் வந்து அதிகமாக பூக்கும். அதே மாதிரி மாமரம், என்னென்ன மரங்கள், பழ பழ மரங்கள் வந்து என்னென்ன வந்து மரங்கள் இருக்கோ தோட்டத்தில் வச்சுருக்காங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து வியாபார நோக்கத்தோட கொடுக்கும் போகும்போது அவங்க வாங்கி யூஸ் பண்ணும் போகும்போது அதிகமான விளைச்சல் அவங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதனால கல்ச்சர் வந்து ரொம்ப ஒரு அருமையான ப்ராடக்ட்டு. ஃபுல்லாகவே வந்து இது ஆர்கானிக் தான். இது உயிருள்ள செல்கள் தான். இதில் வந்து லட்சக்கணக்கான ஃபேக்டரியாக்கள் வந்து இருக்குது. சரிங்களா? லட்சக்கணக்கான ஃபேக்டரியாக்கள் வந்து அந்த கழிவுகளை உண்டு அதனுடைய கழிவுகளாக மாற்றி உங்களுக்கு வந்து சிறப்பான முறையில் உரமாக மாற்றி கொடுக்கிறது. இதை வந்து அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்துமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த இயற்கை விவசாயத்தை யூஸ் பண்ணுறவங்க மண்ணை வந்து வளப்படுத்தலாம், மண் வந்து கெட்டு போகாது. அதே மாதிரி ரசாயன உரங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தான் அந்த மண் வந்து மரடாக போய்விடும். அதனால நீங்கள் வந்து ஆயிரம் கிலோ எடையுள்ள ஒரு உரம் இது கழிவுகள் இருக்குது அப்படின்னா இதில் ஒரு லிட்ரு தண்ணியில் கலந்து அதில் தெளித்து விட்டீங்கன்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு நாற்பது நாளில் உங்களுக்கு வந்து உரமாக மாற்றி கொடுக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். விவசாயிகள் அனைவரும் பயன்படுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மக்கள் நலயம் பிஆர்பி வாழ்க வளமுடன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த இடங்கள்ல பெருசாக நம்ம மட்டைகள் வந்து போட்டிருந்தோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கேப் வந்து ஆகுது. கேப் ஆகும்போது உள்ளே வந்து ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குது, நமக்கு தெளிவாகவே தெரியுது. அந்த ப்ராசஸ் நடக்க நடக்க அந்த மட்டைகளுக்கு உண்டான கேப்பு வந்து நல்லா அப்படியே மட்டைகள்லாம் படுத்துருது. மக்கக்கூடிய ஸ்டேஜ் வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ மொத்தமாக குமிச்சு போட்டிருக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து நொடிச்சு போகிறது, அப்படியே மக்கிக்கிட்டே வருது. இந்த அடிப்படையில் எல்லா வகையான விவசாய குப்பையிலுமே நம்ம வந்து மக்க வச்சிடலாம்.
இந்த இயற்கை உரமாக வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படியே தண்ணியில் கலந்து விட்டோம்னா இது உரம் தான். பெருசாக நம்ம எதுவும் வந்து பண்ண போகிறதில்ல. ரொம்ப எளிமையான முறையில் இந்த லிக்விடை தண்ணியில் கலந்து விட்றோம். கலந்து விட்டோம்னா அந்த இதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா வந்து அதை சாப்பிடுது. அதோட சாப்பாடாக வந்து இது இருக்குது. அது சாப்பிட்டு இது வந்து எல்லாமே வந்து கடைசி ஸ்டேஜில் நம்ம வந்து வீடியோ காட்டுவோம். அது என்ன மாதிரியான உரமாக வந்து மாறுது, என்ன கலரில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக காட்டுவோம். அதெல்லாம் வந்து பாருங்கள். இது இப்போதைக்கு உள்ள ஸ்டேட்டஸ்.